தமிழில் கிட்டத்தட்ட 10 வருஷம் வரைக்கும் முன்னணி நடிகையாக இருந்தவர் ஹன்சிகா மோத்வானி. சமீப காலமாக பட வாய்ப்புகள் குறைந்த நிலையில் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் சோகைல் கத்ருயா அப்படின்றவங்கள 2022 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஹன்சிகாவுடைய சகோதரர் பிரசாந்த் மோத்வானிக்கும் முஸ்கான் நான்சி என்பவருக்கும் 2020 திருமணம் நடைபெற்றது. அதே சமயம் கருத்து வேறுபாடு காரணமாக 2022 கணவரிடமிருந்து பிரிந்து தனியாக தான் வாழ்றாங்க. இந்த நிலையில தன்னுடைய கணவருடன் சேர்ந்து ஹன்சிகாவும் அவங்களுடைய தாயாரும் தன்னை கொடுமைப்படுத்தியதாக ஜனவரியில காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரை தொடர்ந்து கிட்டத்தட்ட 4 பிரிவுகளில் ஹன்சிகா மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்த நிலையில நடிகை ஹன்சிகாவும் முஸ்கான் நான்சிக்கு எதிராக மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை கொடுத்திருக்காங்க. நீதிமன்றத்தில் அவர் அளித்துள்ள மனுவில் தன்னுடைய சகோதரரின் மனைவி முஸ்கான் நான்சி வேணும்னே தன் மீது பழி சுமத்தி புகார் அளிச்சிருக்கிறாங்க. தனது சகோதரர் பிரசாந்த் மற்றும் முஸ்கானுடைய திருமணத்துக்காக 27 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி நான் செலவு செஞ்சேன். அந்த பணத்தை திருப்பி கேட்டதற்காக தன்னை கொடுமைப்படுத்தியதாக கூறி என்னுடைய பெயரையும் என்னுடைய தாயாருடைய பெயரையும் இந்த வழக்கில் இழுத்து விட்டுருக்காங்க. என் சகோதரருக்கும் முஸ்கான் நான்சிக்கும் நடந்த குடும்ப பிரச்சனைகள்ல எனக்கு துளியும் தொடர்பு இல்லை. இதனால இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும்னு அந்த மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளார் ஹன்சிகா.